Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு சுண்டலில் தோலோட ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். அரை கப் அளவு பொரிகடலை மாவு, கால் டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ண பொரிகடலை மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்ச கொண்டக்கடலையை கழுவிட்டு ஒரு கப் அளவு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை பொரிக்கடலை மாவோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின வெங்காயம் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பொரிக்கடலை மாவோட மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக பிசைஞ்சிட்டு அதுலேருந்து ஒரு சின்ன உருண்டையாக லெமன் சைஸ் அளவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வடை மாதிரி கூட செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கபாப் ஷேப்பில் செஞ்சுட்டு எண்ணெய் அதிகமாக சேர்க்காம 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மிதமான சூட்டில் உள்ள எண்ணெயில் நம்ம ரெடி பண்ண கபாப்பை சேர்த்துட்டு ரெண்டு பக்கம் நல்லா பொன்முருகலாக செவந்ததுக்கப்புறம் எடுத்துட்டா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கபாப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாவில் நீங்கள் காலையில் டிஃபன் அடை மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் பெரியவங்களுக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.